நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நன்றி. இப்போ பார்த்தா மட்டும் பத்தாது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம இன்னைக்கு பேச போகிறது பாஜகவினுடைய தமிழ்நாட்டு அரசியலில் அதனுடைய செயல்பாடு எப்படி இருக்குங்கிறத பற்றி சுருக்கமாக ஆராயலாம். பாஜக தமிழகத்தில் ஆட்சி அமைக்கணும்னா அல்லது குறைந்தபட்சம் எதிர்கட்சியாக வரணும்னாலும் இன்றைக்கு அதனுடைய செயல்பாடுகளில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும். வேறு பல சில உத்திகளை கையாளணும். அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் சமயத்தில் கூட்டணியை விட்டு வெளியேறி தனி கூட்டணியை வச்ச அதிமுக அந்த கூட்டணியை விட்டு வெளியேறிய காரணத்தினாலதான் என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் தோற்றது. குறிப்பா தமிழ்நாட்டிலிருந்து கிடைக்க வேண்டிய என்டிஏ கூட்டணிக்கு கிடைக்க வேண்டிய சில பல எம்பிக்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு. ஒட்டுமொத்தமா கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு அதுக்கு மிகுந்த செல்வாக்கு இருக்கிற உத்தரப்பிரதேசத்துல மிகப்பெரிய அடி விழுந்தது. அவங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு முன்னாடி அவங்களுடைய வியூக அடிப்படையில சொன்னது நானூறு தொகுதிகளை கைப்பற்றுவோம் அப்படின்னு. ஆனா அது நேர்மாறா கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது தொகுதியா சுருங்கிருச்சு. கடந்த தேர்தலில் வாங்கின தொகுதிகளை விட எழுபது எண்பது தொகுதிகள் குறைஞ்சு போச்சு. கூட்டணி கட்சிகள் தயவோட ஆட்சி செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு பாஜக தள்ளப்பட்டுருச்சு. ஆந்திராவை சந்திரபாபு நாயுடும், பீகார்ல நிதிஷ்குமார் இல்லைன்னா இன்னைக்கு என்டிஏ கூட்டணி மத்தியில் ஆள முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. இப்ப தமிழ்நாட்டுல அதிமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜகவோட தொடர்ந்து இருந்தா இங்க இருந்து ஒரு பத்தோ பன்னிரெண்டோ எம்பிக்கள் வர வந்திருக்கும். புள்ளி விவரங்கள் எல்லாமே அதைத்தான் சொல்லுது. தேர்தலுக்கு பிந்தைய கணிப்புகள்ல அவங்க வாங்கின வாக்கு சதவீதம் நமக்கு அதைத்தான் சொல்லுது. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியோ பாஜகவோட தான் அதிமுக கூட்டணி வச்சிருந்தது. அந்த அடிப்படையில தான் கிட்டத்தட்ட கட்சி தோற்றாலும் கௌரவமான எதிர்கட்சியா வர முடிஞ்சது சட்டமன்றத்தை. ஆறு அதிமுக கிட்டத்தட்ட அறுபத்தாறு உறுப்பினர்கள் தனியாகவும் பத்து பன்னிரெண்டு உறுப்பினர்களை கூட்டணி கட்சிகளும் பாமக, பாஜக இந்த மாதிரி வாங்கி ஒரு நல்ல எதிர்கட்சியா வர முடிஞ்சது. இப்ப அதுக்கு பாஜகவுடைய தயவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுகவுக்கு தேவைப்பட்டது. திடீர்னு எடப்பாடி பழனிசாமிக்கு ஞானோதயம் ஏற்பட்டு மதசார்பற்ற ஓட்டுகளை நம்ம கைப்பற்றணும், அதாவது மத சிறுபான்மையினுடைய வாக்குகள் நமக்கு கிடைக்கல, அதனாலதான் தோத்து போனோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில். அந்த சிறுபான்மை வாக்குகளால தான் திமுக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிருச்சு அப்படின்னு யாரோ தவறான உபதேசத்தை செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவோட கூட்டணியை அதிமுக முறிச்சுக்கிடுச்சு. அது இரண்டு பேருக்குமே மிகப்பெரிய தோல்வியை தந்தது, பாடத்தை தந்தது. அந்த பாடத்தை உட்கொண்டு, அதாவது கத்துக்கிட்டு எடப்பாடி தான் பேசினதெல்லாம் விழுங்கிட்டு மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜகவோட கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணி ஏற்பாடை செஞ்சுட்டாரு. ஆனா அந்த கூட்டணி வைத்த முடிவு அதிமுகவுக்கு வேணா சாதகமான ஒரு சூழ்நிலையை சட்டமன்ற தேர்தலில் உருவாக்கலாம். உருவாகி இருக்கா இல்லையாங்கிறது சட்டமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு நமக்கு தெரிய வரும். அதை நம்ம ரெண்டாவது பேசுவோம். ஆனா இன்னைக்கு சூழ்நிலையில அவங்களுடைய பார்வையில, அதாவது அதிமுகவுடைய பார்வையில பாஜக கூட்டணி அவங்களுக்கு சாதகமா இருக்குன்னு நினைக்கிறாங்க அதிமுக நிர்வாகிகள். ஆனா என்னுடைய பார்வையில அந்த கூட்டணி அவங்களுக்கு சாதகமா இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு அது சாதகமா இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு. சாதகமா இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் கருதுறேன். ஒரு நாலோ அஞ்சோ சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தவிர வேற எந்த முன்னேற்றமும் பாஜகவுக்கு தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கிடைக்க வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்ல, இப்ப தமிழக அரசியல் சூழ்நிலை அதிமுக கட்சிக்கு சாதகமாவே இல்லை. ஏன்னா அந்த கட்சியில நடக்கக்கூடிய உட்கட்சி குழப்பம் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைஞ்சிருக்கு. செங்கோட்டையன் நீக்கம், பன்னீர்செல்வத்தினுடைய கெடு, டிடிவி தினகரனுடைய தவெக கூட்டணிக்கு போகும் போவோம் அப்படிங்கிற ஒரு யூகம், இப்படி பல்வேறு தரப்புல. அது மட்டும் இல்ல, இன்னமும் அதிமுக பொதுச்செயலாளர் பத்திரிகையாளர்களை பார்க்கும்போது சொல்லக்கூடிய மெகா கூட்டணியை இருபத்தி ஆறுல அமைப்போங்கிற அந்த வாக்கு, அந்த வாக்குறுதி நிறைவேறவே இல்லை. ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் எல்லாம் வெளியேற வேற செஞ்சுட்டாங்க. அப்ப கடந்த தேர்தலில் இருந்த வாக்கு சதவீதத்தை விட இன்னைக்கு குறைவதற்கு தான் என்டிஏ கூட்டணிக்கு வாய்ப்பு அதிகம். உண்மையில பாஜக தமிழகத்தை வளர வளரணும்னு நினைச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சமயத்துல, என்னுடைய கருத்து அது, ஆஹ் தொடர்ந்து அண்ணாமலையை தலைவராகவே நீடித்திருக்க செய்ய வேண்டும், செஞ்சிருக்கணும். அது ஒரு மிகப்பெரிய மோசமான ஒரு உத்தியா போச்சு. அதாவது எடப்பாடி பழனிசாமியினுடைய நிர்பந்தத்துக்கு அடிபணிஞ்சு அண்ணாமலைய தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து தூக்குனது மிகப்பெரிய ஒரு தவறு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அண்ணாமலையினுடைய முயற்சியால தான் பாமக மற்ற சில கட்சிகளை சேர்த்து கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீத வாக்கை என்டிஏ கூட்டணிக்கு அண்ணாமலை வாங்கி தந்தார். அது அண்ணாமலையுடைய செயல்திறனுக்கு மிகப்பெரிய ஒரு சான்று. அந்த இதை மறந்துட்டு வெறும் இப்பவும் அன்னைக்கு இருந்த என்டிஏ கூட்டணிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்த என்டிஏ கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கு வாக்கு சதவீதம் வெறும் ரெண்டு வித்தியாசம் ரெண்டு சதவீதம் தான். அன்னைக்கு அதிமுக கூட்டணி இருபது இருபது இருபதரை சதவீதம் தான் வாங்கி இருந்தது பாராளுமன்ற தேர்தலில். ஆனா பிஜேபி பதினெட்டரை சதவீதம் வாங்கி இருந்தது. அதுல தனிப்பட்ட முறையில பிஜேபி பதினோரு சதவீதம் வாங்கியிருக்கிறதா கணிப்பு கணக்கு. அப்ப அண்ணாவுடைய சேவை இன்றைக்கும் தமிழக பாஜகவுக்கு தேவை. அதுதான் ஒட்டுமொத்த சாதாரண பாஜக உறுப்பினர்களுக்கு தோணுது. ஒரு சில நிர்வாகிகளுக்கு அது எதிர்ப்பு இருக்கலாம். ஆனா கட்சிக்கு எது நன்மை, எதிர்கால அரசியலுக்கு பாஜகவுக்கு தமிழகத்துல எது தேவை அப்படிங்கிறத தேசிய தலைமை கரெக்டா அனலைஸ் பண்ணி முடிவு எடுத்திருக்கணும். அதை அவசரப்பட்டு அண்ணாமலை நீக்கியது மிகப்பெரிய தவறு. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அது பலனை கொடுக்காது. நயினார் நாகேந்திரன் ஒரு மோசமான தலைவர்னு நான் சொல்ல வரல, அதுக்கு அப்படி அர்த்தம் இல்ல. அவரும் அவருடைய சக்திக்கு தகுந்தா போல செயல்படுறாரு. ஆனாலும் கூட்டணி கணக்குகள் மிக தவறாக இருக்கு. பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல இன்னொரு பிரச்சனை இருக்கு. அது என்னன்னா, நான் தமிழகத்தை பற்றிய தமிழகத்தில் பாஜக அவனுடைய நிலையை பற்றி மட்டும்தான் பேசுறேன், தேசிய அளவுல பேசல. என்னன்னா, குறிப்பிட்ட சில பகுதிகளில் தான் அவருக்கு ஓட்டு வங்கி இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா கோயம்புத்தூர், சென்னையில சில பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டத்துல சில பகுதி, இப்படி ஆஹ் ஒரு குறிப்பிட்ட குறுகிய வட்டத்துல தான் இருக்கு. பரவலான ஆதரவு தளம் பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல இல்லைங்கிறதான் உண்மை. அதை நான் சொல்றதை ஒத்துக்கலனாலும் உண்மையிலேயே பாஜக நிர்வாகிகள் அதை ஒத்துக்கிடுவாங்க. அதுதான் நிஜம். இந்த உண்மையை கட்சி தலைமைக்கு இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கொண்டு போறதே கிடையாது. அதாவது பொய்யான தகவல்களை மேல் மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கொடுக்குறாங்க. தமிழகத்துல பல ஆயிரம் பூத்துகள்ல கிட்டத்தட்ட இப்போ எழுபதாயிரம் பூத்துகள் இருக்குன்னு நான் கேள்விப்படுறேன். இந்த எழுபதாயிரம் பூத்துகள்ல பல ஆயிரம் பூத்துகள்ல பூத்தி ஏஜெண்டா இருக்கிறதுக்கே பாஜகவுக்கு ஆட்கள் குறைவு. அங்கெல்லாம் அதிமுக காரர்கள் தான் அந்த வேலையை செய்யறாங்க. அப்படி இருக்கிறதுனால இந்த உண்மையை தேசிய தலைமை உணரணும். அப்படி உணரலைன்னா அவங்கள தங்களை தாங்களே ஏமாத்திக்கிறாங்க. பாஜக வளர்ந்துருச்சு அப்படிங்கிற ஒரு பிம்பம் உண்மையிலேயே அது ஒரு பிம்பமாவே நின்றோம். கள யதார்த்தம் அப்படிங்கிறது என்னன்னா, ஆஹ் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வாக்கு வாக்குச்சாவடிகள்ல ஆஹ் பூத்து வேலையில பூத்துல இறங்கி அடிமட்டத்துல வேலை செய்யறதுக்கு பாஜகவுக்கு ஆட்கள் மிக மிக குறைவு, சொற்பம் தான். அது கூட்டணி கட்சிகள் தான் அந்த குறையை நிற நிவர்த்தி செய்கிறது, நிரவுகிறது. அதுதான் உண்மை. அது மட்டுமல்ல, ஆஹ் இந்த அதிமுக கூட்டணி இன்றைக்கு தமிழகத்துல இன்றைய தேதிக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில அது ஏதோ சொல்லுவாங்க அல்லாடிக்கிட்டு இருக்கு. தங்களோட இருப்பை தக்க வைக்கிறதுக்கே அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கடந்த முறை வாங்கிய வாக்கு சதவீதமும் எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கையும் கணிசமா குறையத்தான் வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பாஜகவினுடைய செல்வாக்கு பீகார் தேர்தலுக்கு அப்புறம் பொதுவா இந்திய அளவுல ஒட்டுமொத்தமா அதோட இமேஜ் உயர்ந்து இருக்கு. ஆனா அவங்க இப்ப இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னன்னா, பீகாரில் எப்படி நாங்கள் ஆட்சியை தக்க வைத்தோமோ எதிர்பாராத விதமா ஆஹ் ஐம்பது அறுபது சி சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை கூடியதோ அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை உத்தியை பயன்படுத்தி நாங்க தமிழ்நாட்டிலையும் வளர்வோம், ஆஹ் குறைஞ்சபட்சம் நல்ல மார்ஜின்ல எதிர்கட்சியா வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா பீகாருடைய அரசியல் கட்டமைப்பு, அரசு, அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை, அரசியல் சூழ்நிலை இதெல்லாம் வேற. தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையும் கட்சிகளுடைய பலமும் வேற. இத பாஜகவுடைய தேசிய தலைமை உணர்ந்திருக்கிறதா எனக்கு தோணல. உத்திகள் பல இருக்கலாம், அந்த உத்திகள் எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி வேலை செய்யறதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. எத்தனையோ தேர்தல்கள்ல காலங்காலமா கருத்து கணிப்பை வெளியிட வெளியிடக்கூடிய தனியார் க கருத்து கணிப்பு நிறுவனங்கள், அரசு, அதாவது இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை அமைப்புகளும் கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்டுகள் தவறா போயிருக்கு. எத்தனையோ தேர்தல்கள்ல கணிப்புக்கு நேர்மாறான முடிவுகள் தேர்தல்கள்ல வந்திருக்கு. அப்ப அதிமுகவை ஒருங்கிணைத்து அந்த ஒருங்கிணைப்பின் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாக்கு சதவீதம் அப்படியே பாஜகவுக்கும் அவங்களுடைய கட்சி சின்னத்துக்கும் வரும்னு எதிர்பார்க்கிறது தவறான ஒரு எதிர்பார்ப்பு. உண்மையில் அப்படி வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. திராவிட பாரம்பரிய கொள்கைகள் செயல்படக்கூடிய அதிமுகவுடைய வாக்கு ஒரு குறிப்பிட்ட பெரும்பான்மை மத மதத்தை பின்பற்றக்கூடிய மக்களை முன்னிறுத்தி அரசியல் செய்யக்கூடிய பாஜகவுக்கு அப்படியே ஷிஃப்ட் ஆகும்னு நம்ம எதிர்பார்க்கிறது மிகப்பெரிய தவறு. ஒரு சில தேர்தல்கள்ல அப்படி நடந்திருக்கலாம். அப்ப தமிழ்நாட்டுல அப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான முன் வரலாறும் இல்லை. இப்போ கன்னியாகுமரி தொகுதியில பொன் ராதாகிருஷ்ணனோ, கோயம்புத்தூர்ல சிபிஆர் அவர்களோ, இல்ல நீலகிரியில மாஸ்டர் மாதன் அப்படின்னு ஒரு எம்பி இருந்தாரு, பழைய நிர்வாகி. இந்த மாதிரி ஆட்கள் சில தேர்தல்களை வெற்றி பெற்றிருக்காங்கன்னா அன்றைக்கு அந்த தொகுதியில, அந்த பாராளுமன்ற தொகுதியில் இருந்த பிரச்சனைகளும் அரசியல் முன்னெடுப்புகளும் அதுக்கு காரணமா இருந்திருக்கு. ஒட்டுமொத்தமா பாஜகவை விரும்பி வாக்களிக்கக்கூடிய மக்கள் பெருமளவுல தமிழகத்துல இல்லை. அதுக்கு முன்னோடியா என்ன செய்யணும்? அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்தணும். தீ அதாவது மகாராஷ்டிராவிலையும் பீகார்லையும் ஜார்க்கண்ட்லையும் கட்சிகளுடைய வெற்றிக்கு பிறகு, அதாவது தேர்தலுக்கு பின் பின்பு சட்டமன்ற உறுப்பினர்களை தங்கள் கட்சியில சேர்த்து பாஜக வலு தன்னை வலிப்படுத்தி வலிமைப்படுத்திக்கிட்டு ஆட்சி அமைக்கிறங்கிற ஸ்ட்ராட்டஜி தமிழகத்துல செல்லுபடியாகும்னு எனக்கு தோணலை. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஜனங்களுடைய மனநிலை அது அல்ல, கட்சிகளுடைய மனநிலையும் அது அல்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வலுவா இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி, அதாவது திமுக தலைமையிலான மதசார்பற்ற கூட்டணியிலேயும் ஆட்சியில பங்கு அப்படிங்கிற சத்தம் வெளிவர துவங்கி இருக்கு. அது காங்கிரசும் விடுதலை சிறுத்தைகளும் பேசியிருக்கு. இடதுசாரி கட்சிகள் அதை பத்தி பேச வேண்டியதே இல்லை, அவங்களுக்கு அந்த அளவுல எண்ணிக்கையிலான உறுப்பினர்களும் கிடையாது, செயல்பாடுகளும் கிடையாது. ஆனா பொதுவா இன்னைக்கு அப்படி ஒரு குரல் கேட்டிருக்கு. அதிமுக கூட்டணியிலையும் அப்படி ஒரு சத்தம் வெளிப்பட துவங்கி இருக்கு. உங்கள் தரப்புல இருந்து தேர்தலுக்கு பிறகு ஒருவேளை என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றா ஆட்சியில எங்களுக்கும் பங்கு தரணும், அமைச்சரவையில பங்கு தரணும் அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா பலமுறை பேசி இருக்கிறாரு. அது நமக்கெல்லாம் தெரியும். அப்படியெல்லாம் எதிர்பார்க்கும் போது அதற்கான அடிப்படையான கட்டமைப்பு செயல் திட்டம் பாஜகவுக்கு தமிழகத்துல இருக்கா? இதுவரை நடந்திருக்கிறதா? புதிய தலைவர்கள் பொறுப்பேற்று ஒரு பதினஞ்சு நூறு இருபது நூறு கூட்டங்கள்ல வந்து வண்டியில பிரச்சார பயணமா வந்து எல்லா மாவட்ட தலைநகர்களுக்கும் பேசிட்டு போனா மட்டும் வாக்கு சதவீதம் கூடாது. அந்த கவர்ச்சியை நம்பி வாக்களிக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு வாக்காளர்கள் இன்றைக்கு இல்லை. அன்றைக்கு எம்ஜிஆர் காலகட்டத்திலேயோ இல்ல கருணாநிதியினுடைய அரசியல் காலகட்டத்திலேயோ இருந்திருக்கலாம் பேச்சை நம்பி வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள். ஆனா இன்றைக்கு சூழ்நிலையில தமிழக அரசியலை உன்னிப்பா கவனிக்கக்கூடிய வாக்காளர்கள் பொதுஜனம், கட்சிக்காரர்களை விடுங்க, அதை விடுங்க, பொதுவான வாக்காளர்கள் அப்படி எதிர்பார்க்கல. அவங்க செயல்களைத்தான் எடை போடுறாங்க, சீர்தூக்கி பார்க்கறாங்க. அந்த அடிப்படையில இந்த வாகன பிரச்சார பயணங்களும் புதிய புதிய தலைப்புல வாக்கு சேகரிக்கக்கூடிய போக்கு, அதாவது உத்திகள் மக்கள் மத்தியில எடுபடும்னு எனக்கு தோணலை. அப்படியெல்லாம் எடுபட்டிருக்கோம் அப்படின்னா சிபிஆர் நடத்தின யாத்திரை இருக்கு, அண்ணாமலை நடத்தின என் மக்கள் என் மண் என் மக்கள் யாத்திரை இருக்கு, இப்படி பல்வேறு கட்சிகள் யாத்திரை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ எடப்பாடி நடத்துறாப்புல என் தமிழகத்தை காப்போம் மீட்போம்னு. அது மாதிரி தேமுதிக பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆஹ் மரியாதைக்குரிய அந்த அம்மா பேர் எனக்கு சரியா ஞாபகம் வர மாட்டேங்குது, தேமுதிக பொதுச் செயலாளர் நடத்தக்கூடிய அந்த பிரச்சார பயணமா இருக்கட்டும், எல்லாமே வாக்குகளா மாறணுமே, ஏன் மாறல?
அப்ப மாறல அப்படின்னா என்ன காரணம்? அந்த அம்மாவுடைய பேர் ஞாபகம் வந்துருச்சு, பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அந்த அம்மா. அப்போ இப்படிப்பட்ட பயணங்கள் வாக்குகளை கொண்டு வந்து சேர்க்காது. நீங்க என்ன மாதிரியான செயலை முன்னெடுக்கிறீங்க, இதற்கு முன்னாடி என்ன செய்திருக்கிறீர்கள் இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அப்படிங்கிறத பார்ப்பாங்க. மேற்கொண்டு அந்தந்த தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள், கேண்டிடேட்டோட தனித்தன்மை, அவங்க இதற்கு முன்னாடி செய்த அரசியல், இனி செய்ய போற அரசியல், அவங்க இதுக்கு முன்னாடி இருந்த ஒருவேளை கட்சி மாறி வந்திருக்கலாம். இப்ப யாருமே எந்த கட்சியிலும் நிரந்தரமா இருக்கிறது இல்லைங்கிறது வேற. போன தேர்தலில் திமுகவுல போட்டி போட்ட வேட்பாளர் இன்னைக்கு தமாகவுல திமுக அதிமுகவுல போறாரு, தமாகவுல போட்டி போட்ட வேட்பாளர் பாமகவுல இருக்கிறாரு. இப்படி களங்கள் மாறிக்கிட்டே இருக்கு. அப்ப இந்த வேட்பாளருடைய தனித்தன்மை மிக முக்கியமான ஒரு அம்சமா இருக்கு வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு. அந்த வேட்பாளருடைய தகுதியும் இங்க முக்கியமான ஒரு இதா இருக்கு. அப்ப அதையும் பார்த்துதான் மக்கள் வாக்களிக்கிறாங்க. பிறகு லோக்கல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்தந்த தொகுதிகளில் இருக்கக்கூடிய நிலவக்கூடிய அடிப்படையான பிரச்சனைகளுக்கு அந்த வேட்பாளர்கள் இதற்கு முன்பு எம்எல்ஏவா இருந்திருந்தா அல்லது எம்எல்ஏ ஆக போட்டி விட்டிருந்தால் கூட அவங்க இந்த அஞ்சு வருஷ காலத்துல என்ன செய்திருக்கிறார்கள் மக்கள் மத்தியில, அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதையும் சீர்தூக்கி பார்த்து தான் வாக்களிக்கிறாங்க. அப்படித்தான் நாங்கெல்லாம் வாக்களிக்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில பாஜகவினுடைய கூட்டணி கணக்கு தமிழகத்தில் பெரும்பாலும் பிழையாவதற்கு அடிப்படை காரணம் என்னன்னா, மற்ற மாநில கூட்டணி கட்சிகளோடு தமிழ்நாட்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளையும் ஆஹ் வகைப்படுத்தி, அதாவது ஒரே பார்வையா பார்க்கறது தான். அப்படி பார்க்க முடியாது. மாநிலத்துக்கு மாநிலம் உணவு, பண்பாடு, கலாச்சாரம், மொழி எல்லாம் வேறுபடுற மாதிரி சிந்தனைகளும் வேறுபடுது, அரசியல் பார்வையும் வேறுபடுது. இந்த வேறுபாட்டை தேசிய கட்சியா இருக்கக்கூடிய பாஜக மட்டும் இல்ல, இது காங்கிரசுக்கும் பொருந்தும். ஆஹ் அந்த இதை புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அப்ப களத்தில் இருந்து செயல்படக்கூடிய அடிமட்ட நிர்வாகிகளை சந்திக்கணும். இது மாநில தலைமை, அதாவது அந்த மாநில தலைமையை கட்டுப்படுத்துவதற்கு தேசிய மேற்பார்வையாளர் அல்லது அவங்களுக்கு ஏதோ செய்தி தொடர்பாளர், இப்படி பல பதவிகளை வச்சு அனுப்புற ஆட்கள் வந்து உண்மையான அறிக்கையை தேசிய தலைமைக்கு கொடுக்கறது இல்லை. அது மாநில தலைமை எழுதி கொடுக்கறத அப்படியே கொண்டு கொடுக்குறாங்கிறதா நடைமுறை உண்மை. அதனாலதான் அவர்களுடைய தேர்தல் செயல்பாடுகள் மீண்டும் மீண்டும் தமிழகத்தில் தோல்வியடையுது. பாஜகவினுடைய போய் சேர முடியல. நீங்க பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துறீங்க, எல்லா மாநிலத்திலும் உங்களுக்கான ஆதரவு தளம் பெருகி இருக்கு. குறிப்பா சொல்ல போனோம்னா கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, மகாராஷ்டிராவில எல்லாம் பாஜகவுக்கு சமீப காலத்துல நல்ல செல்வாக்கு இருக்கு, அடிப்படை கட்டமைப்பு வலுப்பட்டு இருக்கு கட்சியினுடைய. ஆனா தமிழகத்தில் ஏன் நடக்கல? ஆனா தமிழகத்தில் பாஜகவை விரும்பக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள், அது வெளிப்படையா தெரியுது. மோடியினுடைய நிர்வாகத்திறன், அது மட்டும் இல்லாம பல்வேறு விதமான பிரச்சனைகள்ல அவர்கள் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் பாக்குறாங்க, அதை அனுபவிக்கவும் செய்யறாங்க. அந்த அடிப்படையில அவங்க வாக்களிக்க தயாரா இருக்காங்க. ஆனா இந்த வாக்களிக்க தயாரா இருக்கக்கூடிய வாக்காளர்களை தங்களுடைய பூத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான அடிப்படையான செயல் திட்டம் அல்லது செயல் வீரர்களுடைய குறைவு, பற்றாக்குறை இருக்கு. இதை தேசிய தலைமை புரிஞ்சுக்கிட்டு வெறும் கூட்டணி மட்டும் வச்சா வெற்றி பெற்றுவோம் அப்படிங்கிறது தவறான ஒரு சிந்தனை. இந்த கூட்டணி கணக்கின்படி நாம வெற்றி பெற்றுடலாம், இங்க இருந்து ஒரு பத்து எம்எல்ஏ கிடைச்சிரும், பதினஞ்சு எம்பி கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. இந்த போக்க மாற்றிக்கிறாத வரைக்கும் பாஜகவுக்கு தமிழகத்துல ஒரு கட்டமைப்பு அல்லது தேர்தல், அவங்க அல்டிமேட்டா எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்னன்னா தேர்தல் வெற்றி, பல எம்பிக்களும் பல எம்எல்ஏக்களும். அந்த ஒரு லட்சியத்தை அடைவதற்கு மிகப்பெரிய தடையா இருக்கும் இந்த போக்கு. இதை மாத்திக்கிட்டா நல்லது. நன்றி.